பாட்டு போட்டாங்க. அது எந்த மெட்ல இருந்து போட்டுருக்காங்க?
ம் எப்படி
முருகன் பாட்டு தாங்க. குன்றக்குடி குமரையா குறைகளை தீரையா, குன்றக்குடி குமரையா குறைகளை தீரையா, வளமும் நல்ல மனமும் மனமும் அறிவும் நல்ல மண்பும் சண்முகநாதர் சன்னதி நான் வணங்கும் சன்னதி, தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு புத்தனாரு. டி எம் சௌந்தரராஜன் ஐயா மட்டும் இருந்து இந்த பாட்டை கேட்டிருந்தாருன்னா சுருக்கி அடிச்சிருப்பாரு.
எப்பவே இறந்துருப்பாரு, அவரை தற்கொலை பண்ணிருப்பாரு.
அப்ப பாட்டை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்துறாங்க. ஏன்னா எழுதுறது காலம் இல்ல, பாடுறது காலம் இல்ல. ஆனா இந்த பாடலை சிறப்பாக பாடிய அன்பு மாமா செய்யாமங்கலத்தை சேர்ந்த கே ஆர் ராமதாஸ் அவர்கள் நமது கிராமத்தை சார்பாக சோரா கைதட்டுங்கண்ணே. அன்பு மாமா அவர்களுக்கு நன்றி.
ஆமா.
சிறந்த ஒரு ஹார்மோனிய கலைஞர். அவரை பத்தி நிறைய சொல்லலாம். எங்க ராமதாஸ் மாமா பத்தி நல்லா பாடுவார், நல்லா வாசிப்பாரு.
ஆ
நாங்களாவது நின்னுக்கிட்டு ஆடுவோம்.
எனக்கு சொல்ல வர்றியா?
ஆனா என் மாமன் ராமதாஸ் உட்காந்துக்கிட்டே ஆடுவாப்புல.
ஏய் என்னடா சொல்ற?
நல்லா கவனிச்சு பாருங்க. பாடிக்கிட்டே இருக்கும்போது இந்த மூணு பேர்ல காமிச்சுக்கிட்டே பாடுவாரு. அப்படி பாடிக்கிட்டே இருக்கும்போது இந்த சோழ மட்டும் தனியா அப்படின்னு அந்த குலுக்கு குலுக்குவாரு. அப்படி ஆடினா தான் அவருக்கு பாட்டு வரும். நானும் பல தடவை சொல்லிட்டேன், பாடும் பொழுது இந்த மூணு விரல காட்டாத மாமா, கூட்டத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க தப்பா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி பல தடவை சொல்லிட்டு அவர் கேட்க மாட்டேங்கிறார்.
ஏன் ஏன்?
புரட்டாசி மாசம் அவங்க ஊர்ல திருவிழா, செய்யாமங்கலத்துல புரட்டாசி மாசம் தான் திருவிழா வைப்பாங்க. மூணு நாள் ராத்திரி நாடகம். முத நாள் வள்ளி திருமணம், ரெண்டாவது நாள் கட்டபொம்மை, மூணாவது நாள் ஹரிச்சந்திரா. இந்த முத நாள் நாடகம் வள்ளி திருமணத்துக்கு நான் தான் போயிருக்கேன். இதுல ஊர்க்காரங்க சொல்லியிருக்காங்க, எப்போ ராமு நம்ம கிராமத்துல மூணு நாள் நாடகத்துக்கு நீ தான் ஹார்மோனி வாசிக்கணும், நம்ம ஊருக்கு நீ தான் பெருமை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க சொல்லிட்டாங்க. அதனால வள்ளி திருமண நாடகத்துக்கு இவர் தான் பெட்டி உட்கார்ந்து வாசிக்கிறாரு.
சரி,
நோட்டீஸ் படிக்கும் பொழுது அவர் பேரை சொல்றேன். இந்த மண்ணின் மைந்து செய்யாமங்கலத்தை சேர்ந்து கே ஆர் ராமதாஸ் அவர்கள் இங்க ஹார்மோனி இசைப்பார் அப்படின்னு சொல்லி முடிக்க மனுஷன் குயிலா கூவ ஆரம்பிச்சுட்டார். பாடிக்கிட்டே இருக்கும்போது இந்த மூணு பேர்ல காமிச்சுக்கிட்டே பாட கூட்டத்துக்குள்ள அவங்க பங்காளி ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தவர், டேய் இந்த வர்றா ராமதாஸ் கட்டிங் கேட்கிறான் பாரு, மூணு மூணுங்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி சரக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. இவர் போய் பின்னால போய் சுருப்ப கட்டி அடிச்சு நாடகத்தை ஒரு மணி நேரம் நீ பண்ணிட்டாரு. சாப்பிட்டிய
நான் வேணாம் வேணாம் கொண்டு விட்டேனே.
நீ வேணாம்னு இப்படி சொல்லியிருக்கன்னு இப்படி கொண்டு வந்துட்டாரு. அரங்கமே அதரும் அளவிற்கு நந்திகொம்பாக இங்கே மத்தளத்தை இசைத்து உங்களெல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் கோடையரி குமரன் மிருதங்க சக்கரவர்த்தி, எங்களது அரசகுலம் கண்டெடுத்த மிருதங்க ஜாம்பவான் அன்பு அப்பா டி வி ஜெயம் அவர்களுடைய அன்பு மாணவருமாகிய ஆமா நமது திருப்புவனம் அருகாமையுள்ள அஞ்சூர் நாட்டை சேர்ந்த ஏனாதி கிராமத்திலிருந்து வருகை தந்து இந்த ஊருக்கு பெருமை சேர்க்க காத்துக் கொண்டிருக்கும் எங்களது மிருதங்க வித்வான், எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினர் எஸ் ஓ செல்வராஜ் அவர்கள் இவரங்கம் இளைஞர் மிருதங்கம் நூலகம் தொப்பிட்டு விழா.
அடேங்க அப்பா, அடமலை வேண்டி கொஞ்சம் மாதிரி நல்ல அற்புதமான ஒரு வாத்தியம். அதற்கிணையாக பழவாத்திய புகழ் பழவாத்திய மாமன்னன் பரமப்பட்டியைச் சேர்ந்த அன்பு மாமா எஸ் எல் தங்கம் அவர்களுடைய அன்பு மாணவருமாகிய நமது காரியாபட்டி அருகில் உள்ள குணசேகர நல்லூரை சேர்ந்த எனது பாசமிகு அன்பு தம்பி மதன்ராஜ் அவர்கள் இவரகமர்களை பழவாத்தியம். மலைக்கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் என்று.
பாலே பாலே நல்ல சிறப்பான வாத்தியம். முன்னாடி உட்காந்துருக்கிறது தான் கைதட்டுறீங்க, பின்னால் உட்காந்துருக்கிறவங்க சாமிக்கு நேர்த்தி கடன் போல இருக்கு, கை தட்டக்கூடாதுன்னு. சரி, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ வேற ஏன் திறந்து போட்டு உட்காந்துருக்க? இந்த கொடுமையா எனக்கு இது. இங்கிட்டு ப்ளூ கலரு, இங்க என்ன டிசைன் போட்ட சட்டியா? மூடி உட்காரு. சிறந்த முறையில் நல்ல சரக்கு சாப்பிட்டுருக்கங்கிறது நல்லா தெரியுது. சிறந்த முறையில் தாளத்தை இசைத்து உங்களெல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் பாசமிகு அன்பு அப்பா நமது சாத்தனியைச் சேர்ந்த பி ஆர் அழகு அவர்கள். இவரகமடைகளை தாளம் அனுசீனு
ஏய்,
சொல்லியாச்சு. சாத்தனி அழகு. இந்த நாட உலகத்திலேயே கவலை இல்லாத மனுஷன் யாருன்னா அந்த தாளக்கார் மட்டும்தான். எந்த கவலையும் கிடையாது. திடீர்னு ஊர்ல கலவரம் நடக்க அடிச்சுக்கிட்டு உருளுவாங்க. கம்பத்துக்கிட்டு முதல் மைசூர்காரன் தான் வருவாங்க. பல்ப பூரா அடிச்சு நொறுக்குங்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு பெட்டிக்கார பெட்டியை தூக்கிட்டு வர்றது கஷ்டம், மிருதங்கார மூணு கட்டையை தூக்கிட்டு வர்றது கஷ்டம், ஆடுக்கார பேங்கோசு டேப்பை தூக்கிட்டு வர்றது கஷ்டம். நான் பேக்கை தூக்கிட்டு வண்டிக்கிட்ட போறதுக்குன்னு சட்டைக்காலரை பிடிச்சி விடுவாங்க. இந்த போறான் பாரு பப்புன்கார பையன் புறா அப்படின்னு சொல்லி பிடிச்சி விடுவாங்க. ஆனா தாளக்காருக்கு கவலை இல்லை.
ஏன்
ஊர்ல கலவரம் நடக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, அந்த தாளத்தை தூக்கி அன்றாட பையில போட்டு கூட்டத்தோட கூட்டமா கலந்துறது. எப்ப நான் பக்கத்து ஊருக்காரப்பா, நானும் பக்கம் இந்த இந்த பப்பன்கார பையன் சொல்லிருப்பேன், தூக்கி போட்டு சங்கிலியே மிதிப்பேங்கிறது.
எவ்வளவு பெரிய கோபக்காரனாலும் இருந்தாலும் பார்த்தா அடிக்க மனசு வராது.
மனசு வராது. எதுக்கு இருந்தாலும் அடிச்சுக்கிட்டு அந்த பாவத்தை நம்ம சுமப்பானே.
ஒரு அடி அடிச்சா சுருண்டுருவாப்ல. எது
பூணு ஊதுனால போதாது.
ஆளை சாதாரணமா நினைக்காதீங்க. அந்த பட்டாச்சார காசுல கேஸ் மூணு கேஸ் இருக்கு.
சரிங்க. கொட்டகை அமைப்பு ஆண்டிச்சாமி. எப்பா காவல்துறை வந்திருக்க நேரத்துல சொல்லிவிடாதப்பா, புடிச்சிட்டு போயிட போறாங்க.
கேஸ் எல்லாம் முடிச்சுட்டாரு.
முடிச்சிட்டாரா? கொட்டகை அமைப்பு ஆண்டிச்சாமி அன்பு அண்ணா அவர்கள் சிறந்த முறையில் கொட்டகை அமைத்துள்ளார்கள். கோயில கோயில ஒற்றுக்கார் ஓலருக்கு அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி. பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக அன்போடு அழைக்கின்றோம். இப்போதைக்கு கிராம பொதுமக்கள் பி மீனாட்சிபுரம் உங்களை அன்போடு வருக வருக என அன்போடு அழைக்கின்றார்கள். இந்த நாடகத்தின் அமைப்பு நமது அஞ்சூர் நாட்டைச் சேர்ந்த ஏனாதி கிராமம் அன்பு மாமா மிருதங்க ஜாம்பவான் எஸ் ஓ செல்வராஜ் அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பு என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் எங்களது திருவிழ்க்கை உரிமையாளர் அன்பு மாமா கண்ணன் அவர்களுக்கும் வெளிநாடு வாழும் நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள், வணக்கம். ஆடல் அரசி அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, நாட்டிய பியூட்டி.
யாரு யாரு
அவசரப்படக்கூடாது சொல்லுவேன். எல்லாரும் அதைத்தான் நினைக்கிறாங்க. நோட்டீஸ்ல இம்புட்டு வேற சொன்னவே இந்த டான்ஸ்கார பிள்ளை பேரை சொல்லாமலே இருக்கானே இந்த பப்புன்கார பைய.
எனக்கே தெரியல, நான் பைக்ல வந்தேன். யாரு?
நல்ல புள்ளையா கூட்டிட்டு வந்திருக்காங்களா இல்ல கிழட்டு முண்டியா கூட்டிட்டு வந்திருக்காங்களா?
ஏய், கிளவினா நானும் வண்டியில ஏற மாட்டோம்.
நான் அட்வானியே ஆக மாட்டேன். இன்னைக்கு சொட்டவாழை குட்டி, அதுவும் மிருதங்க வாசிக்கக்கூடிய செல்வராஜ் மாமா என்ன சாதாரண ஆளை போட்டிருப்பாரா? திண்டுக்கல்லை சேர்ந்த அன்பு சகோதரி யார் மணிமேகலை அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்கு
நீ எங்கே?
உள்ளதா இருக்கு.
பழைய ஞாபகம் வந்துருச்சு.
என் நினைவுகள் அங்கே, என் நினைவுகள் அங்கே, நீ எங்கே? என் நினைவுகள் அங்கே, நீ எங்கே? என் நினைவுகள் அங்கே. நீ ஒரு நாள் வரும் வரையில், நீ ஒரு நாள் வரும் வரையில் ஆடிருப்பேன் நதிக்கரையில். நீ எங்கே? என் நினைவுகள் அங்கே. பிறப்பிட இருந்தாலும் இருப்பிட உனது மனமல்லவா?
ஜூம் பண்ணுங்கம்மா.
பிறப்பிட வேறாயிருந்தாலும் இருப்பிட உனது மனமல்லவா? ஆயிரம் காலம் ஆன பின்னாலும் வாழும் காதல் உறவல்லவா? நீ எங்கே? நினைவுகள் அங்கே. பிறகிலே நான் பறந்து வரேன், என் உயிரே உன்னை தொடர்ந்து வரேன். சிறகிலே நான் பறந்து வரேன், என் உயிரே உன்னை தொடர்ந்து வரேன். நிழலிலே தோன்றினாலும் ஆடு என்பது மறைந்து விட நீ எங்கே? நினைவுகள் அங்கே. நீ ஒரு நாள் வரும் வரையில் நான் இருப்பேன் நதிக்கரையில். நீ எங்கே?
நீ ஒருவர் அன்றே.
பாலே பாலே பாலே.
நன்றி நன்றி.
கைதட்டதெல்லாம் சரி அண்ணே, பாத்தியானே சொன்னா சில பேர் நம்ப மாட்டாங்க. மாமா ஜூம் பண்ணிட்டீங்களா, தனியாக எடுத்து போடுங்க. உங்களையெல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன் மதுரை மாநகரை சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன் எம் சூர்யா பவன்காமிக்கு அடியே நான் தான். சாப்பாடு நல்ல அற்புதமான ஏற்பாடு. வந்த கலைஞர்களுக்கு அறுசுவையான உணவு. அன்பு கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் யாழ்ந்த நன்றிகள். ஏன்னா சில ஊர்க்காரவங்க சொல்லிடுவாங்க வரும் பொழுதே நாடக கலைஞர்களுக்கு ஹோட்டல் டிஃபன் வாங்கி கொடுத்துருங்கன்னு. ஒரு தோசை ரெண்டு இட்லி ஒரு ஆம்பளைட்டை தின்னுபிட்டு வந்து வங்காச்சியாக கத்த ஆரம்பிச்சிருவான். ஆனால் நமது ஊர்க்காரவங்க எப்பா எவ்வளவோ செலவு பண்றான், சாப்பாட்டில் என்ன வந்துட போகுது, மிஞ்சி போனால் ஐயாயிரம் ரூபா வருமா ஐயா? நாடகக்கார பிள்ளைய பூரா நம்ம ஊர்ல வந்து தான் சாப்பிடணும், அதுல குறையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கலைஞர்களை பூரா அழைத்து வந்து நல்ல வயிறார சாப்பாடு போட்டாங்க. அன்பு கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் கோடான கோடி நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாடகத்திற்கு ஒளி ஒளி அமைப்பு பாப்பா பிராணியா உட்காந்துருக்கு பாருங்க. ஒளி அண்ட் ஒளி அமைந்து கொண்டிருக்கும் எங்களது தச்சனந்தலை சேர்ந்த அன்பு சகோதரர் K S Bala, Bala sound service அன்பு நண்பர்கள் அலங்கரித்த எங்களது பாலா ஆடியோஸ் அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம். நல்ல அற்புதமான மைசெட்டு, அதில் பணிபுரியும் அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்து வரது டான்ஸுக்கார் பாப்பா, எப்படா பிள்ளைய வெளியே அனுப்புவாங்கன்னு ரொம்ப ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, பொம்பளை பிள்ளை பாவாடை கட்டிக்கிட்டு இருக்கு, பாவாடை கட்டிட்டு சீக்கிரம் வந்துடும். அவர் போய் அனுப்பிட்டு இருக்கீங்க, அவர் வாயை பிறந்துட்டு அப்படியே உட்காந்துருவாப்புல. பாப்பா வர்றதுக்கு முன்னால ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன். யாருக்கு பயப்படுமோ இல்லையோ, என்னை பெத்த ஐயாக்க இங்க இருக்கிற சாமிக்கு பயப்படுங்க. நம்மளுக்கு மேல ஒரு சக்தி இயங்குதுன்னா தெய்வ சக்திக்கு மிஞ்சி உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்ப நம்ம சாமிக்கு பயப்படணும். போற ஊர்ல பூரா இதைத்தான் சொல்றேன், சாமிக்கு பயப்படுங்க சாமிக்கு பயப்படுங்கன்னு. யார் சாமிக்கு பயப்படுறா? சாமி தான் இப்ப நம்மளை பார்த்து பயப்படுது. முதல்ல கோயிலுக்குள்ள போய் சாமி எப்படி கும்பிடுவோம்? ஆண்டவா தாயே காளியாத்தா எல்லாத்தையும் காப்பாத்து, கை கால் சுகத்தை கொடு, நல்ல தொழிலை கொடு, நல்ல மனசை கொடு, எல்லாருமே நல்லா இருக்கணும். அப்படிதான் முதல் சாமி கும்பிடுவோம். இப்ப யாராவது அப்படி சாமி கும்பிடுறாங்களா? ஆத்தா காளியாத்தா, ஏத்த வீட்டுக்காரன் வீடு வாங்கிட்டான் எண்பது லட்சமா, அவன் வீடு இடிஞ்சு போகணும், நாசமா போகணும், அவன் பொண்டாட்டிய பக்கத்து வீட்டுக்காரன் இழுத்துட்டு ஓடிடணும், ரத்தம் கக்கி சாகணும். இப்படி எல்லாம் கும்பிட்டா சாமி நம்மளை பார்த்து பயந்து ஓடாதா ஐயா? மணப்புரம் கோயிலுக்கு போனோம்னா காசு வெட்டி போடுறாங்க, மாசாணியம்மன் கோயிலுக்கு போனோம்னா மிளகா அரைச்சு அப்புறாங்க. அப்ப எவனுமே நல்லா இருக்க கூடாதுன்னு தான் நினைச்சு சாமி கும்பிடுறாங்களே தவிர எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைச்சு யாராவது சாமி கும்பிடுறாங்களா?
இல்லையா?
யாராவது கும்பிடுறாங்களா? கும்பிட மாட்டேங்கிறாங்க. இறைவன் மிக பெரியவன் சொல்லி ஆட்டோவுக்கு முன்னாடி எழுதி போட்டிருப்பாங்க. நல்லா கவனிச்சிருப்பீங்க, எல்லா ஆட்டோலையும் பாருங்க, சில ஆட்டோல எழுதி போட்டிருப்பாங்க இறைவன் மிக பெரியவன். உண்மையிலே சொல்றேன், இறைவன் மிக பெரியவன் தான். என்ன காரணம் தெரியுமா? ஒரு மனுஷன் என்ன கிழமையில பிறக்கிறா, என்ன தேதியில பிறக்கிறா அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப மதன் நீ என்ன தேதியில பிறந்த அப்படின்னா தம்பி சொல்லிவிடும். மாமா நீங்க என்ன தேதியில பிறந்தா சொல்லிவிடுவீங்க. நம்ம சாக போறத யாருக்கா தெரியுமா? எப்ப சாக போறோம் யாருக்கா தெரியுமா? தெரியாது. அப்ப அந்த ரகசியத்தை, எவ்வளவு பெரிய விஷயத்தை ஆண்டவன் மறைச்சு வச்சிருக்கான் பாருங்க. அப்பனா இறைவன் மிக பெரியவன் தானே. ஒருவேளை சாக போற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, சும்மா ஒரு கற்பனைக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, எப்படி இருக்கு வாழக்கூடிய வாழ்க்கை? ரெண்டு பேரும் ரோட்ல சந்திச்சு பேசிக்குவாங்க, என்னடா உனக்கு எப்ப? எனக்கு நாளைக்கு மூணு மணிக்குடா டைம் கொடுத்துட்டாங்க. நாளைக்கு மூணு மணிக்கா கொடுத்துட்டாங்களா? ஆமா, ரெடியா இருக்கணும், என்ன பண்ண சொல்ற? சரி நாலு மணிக்கு நான் மாலை வாங்கிட்டு வந்துடுறேன். உனக்கு எப்ப? நம்மளுக்கு அடுத்த மாசம் மூணாம் தேதி அஞ்சு மணிக்கு டைம் கொடுத்துட்டாங்க. அடுத்த மாசமா? அப்ப இந்த வாழக்கூடிய வாழ்க்கை நரகமா போயிடும். அப்ப கடவுள் எவ்வளவு பெரிய ஆள் பாத்தீங்களா? இந்த மரணங்கிற விஷயத்த அழகா மறைச்சு வச்சிருக்கேன். மறைச்சு வச்சிருந்தா தான் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை நல்லா இருக்கும். மரணங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா வாழக்கூடிய வாழ்க்கை நரகமா போயிடும். அப்படியே கவிஞர்கள் கண்டுபிடிச்சு அழகா ஒரு கவியா சொல்லியிருக்காங்க பாட்டு மூலியமா.
எப்படி?
ஒரு மனுஷனுக்கு மரணம் வர்றதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த காதோரம் முடி நிறைச்சிருச்சுன்னு வைங்களேன், ஆண்டவன் நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டான்னு அர்த்தம்.
ஆமா,
அதான் சொல்லுவாங்க, காதோரம் நிறைச்ச முடி கதை முடிவை காட்டுதடின்னு.
வாடா.
காதோரம் முடி நிறைச்சிருச்சுன்னா ஆண்டவன் நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டான்னு அர்த்தம். எப்ப வேணா நம்மளை கூப்பிடுவே, ரெடியா இருந்துக்கிறேன். அப்புள்ள காலத்துல பெரியவங்க என்ன செய்வாங்க, கண்ணாடி பார்ப்பாங்க, ஆஹா முடி நிறைச்சிருச்சு போல இருக்குடா, நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, எப்ப வேணா நம்மளை கூப்பிடுவாங்க, ரெடியா இருந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி வீடு வாசல் சொத்து சுகம் பணம் நகை நட்டு லொட்டு லோசுக்கு எல்லாம் சேர்த்து வச்சுட்டு யார் யாருக்கு என்னென்ன பிரிச்சு கொடுக்கணுமோ எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டு ரெடியா இருப்பாங்க. ஆண்டவா நான் ரெடியா இருக்கேன்டா, நீ எப்ப கூப்பிட்டான்னு நான் வரேன்டா அப்படின்னு சொல்லி சாமிக்கு பயந்தது அப்ப. இப்ப அப்படி கிடையாது. காதோர முடி நனைச்சிருச்சா கண்ணாடியை வாக்குறது, அடி எழவே எங்களுக்கே நோட்டீஸா அப்படின்னு சொல்லி லவக்குன்னு கருப்பு டயத்துக்கு அடிச்சு விட்டு பதில் நோட்டீஸ் அனுப்பிடுறது, வரமாட்டேன் போடான்னு. ஆண்டவனுக்கே நோட்டீஸ் அனுப்புற காலமா போச்சு. அப்புறம் எங்க சாமிக்கு பயப்படுறது? ஆனா சாமி நிலைமையில ரொம்ப பாவம். ஏன்னா திருட போறவனு சாமியை கும்பிட்டு தான் திருட போவியா.
ஆ,
அந்த திருட்டு பயலை பிடிக்கக்கூடிய காவல்துறை ஐயா அவங்களும் சாமியை கும்பிட்டு தான் போவாங்க.
ஏன்?
இந்த திருட போறவன் சாமியை கும்பிடுவான். ஆண்டவா ஒரு மாசமா இந்த வீட்டை நான் நோட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், உள்ள இறங்கி நான் களவாட போறேன், அடி வாங்காம வந்துட்டேனா திருடக்கூடிய மூணு பங்குல ஒரு பங்க உன் கோயில் உண்டியில ஓடுறேன் அப்படின்னு சொல்லி திருட போறவனு சாமியை கும்பிட்டு தான் திருட போவியா. அந்த திருட்டு பயில பிடிக்கக்கூடிய காவல்துறை ஐயா அவங்களும் சாமியை கும்பிடுவாங்க.
எப்படி?
ஆண்டவா ஒரு மாசம் எனக்கு வெட்டி மிதி கொடுத்துக்கிட்டே இருக்கா, எப்படியாவது இன்னைக்கு அவளை நான் புடிச்சு போடணும், அப்படி நான் புடிச்சு போட்டேன்னா இந்த மாசம் வாங்குற சம்பளத்துல அரை சம்பளத்தை உன் கோழி உண்டியில ஓடுறேன் அப்படி அவங்களும் சாமியை கும்பிட்டு தான் போவாங்க. இந்த சாமி யாருக்குத்தான் ஆளாகும்? ஆனா ஒண்ணு, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். என்னைக்காவது ஒரு நாள் திருட்டு போய் மட்டும் காவல்துறை ஐயா கையில சிக்குனான்னு வைங்க, அதோட அவன் நூடுல்ஸ் தான்.
கைமாதேன்.
இப்படித்தான் ஒருத்தன் காரை எடுத்துட்டு வந்து அந்த காருக்குள்ள அவங்க அம்மா அவங்க பொண்டாட்டி ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஊரை சுத்தி காட்டணும்னு ஆசைப்பட்டிருக்கான்.
ஆ,
சரி.
இதுல பெரிய மன வருத்தம் என்னதுன்னா, அவங்க அம்மாவுக்கு ரெண்டு காதுமே கேட்காது, ரெண்டு ஸ்பீக்கருமே அவுட்டு.
செவிடு அந்த அம்மா. ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஊரை பூரா சுத்தி காட்டியா. இதுதான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இதுதான் நாயக்கர் மகால் அப்படின்னு ஒவ்வொரு இடத்தையும் சுத்தி காட்டியா.
ஆ
அந்த காருக்கு பின்னால ஒரு போலீஸ் ஜீப்பு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த காரை மறைச்சு போலீஸ் ஜீப்பு நிப்பாட்டிட்டாங்க. அந்த பக்கம் போக விடாம மறைச்சு நிப்பாட்டிட்டாங்க. போலீஸ் ஜீப்புல இருந்து ஒரு அஞ்சாறு போலீஸ்காரங்க பொது பொதுன்னு இறங்கி வராங்க. வந்த போலீஸ்காரங்க, தம்பி அந்த காரை விட்டு முத கீழே இறங்கியா, காரை விட்டு முத கீழே இறங்கியா அப்படின்னு இந்த ஆளுக்கு குப்புன்னு வேர்த்துருச்சு. சார் நான் எந்த தப்புமே பண்ணலையே, நான் எதுக்கு சார் காரை விட்டு கீழே இறங்கணும்னு? கூட கூட பேசக்கூடாது, இறங்குனா முத இறங்கு அப்படின்னு இந்த ஆளுக்கு பயம் வந்துருச்சு. இதுக்கு மேல நம்ம பேசணும்னா அடிச்சாலும் அடிச்சு போடுவாங்க, காரை விட்டு இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி வேகமா காரை விட்டு கீழே இறங்கி வந்துட்டார். கீழே இறங்கி வந்த உடனே அந்த காவல்துறை என்ன தெரியுமா செஞ்சாங்க? கார் ஓட்டிட்டு வந்தார் பாத்தீங்களா, அவர் கையை பிடிச்சி குலுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி அரை மணி நேரமா உங்க காரை நாங்க ஃபாலோ பண்ணோம், எவ்வளவு அழகா நீங்க வண்டி ஓட்டுனீங்க தெரியுமா, சூப்பரா வண்டி ஓட்டுனீங்கப்பா, லெப்ட் ரைட் எல்லாம் இண்டிகேட் போட்டு அழகா திருப்புனீங்க. ஒரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வேகமா வருதுன்னு தெரிஞ்ச உடனே உங்க வண்டியை ஓரம் கட்டிட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் உங்க வண்டியை மூவ் பண்ணீங்க. உங்க டிரைவிங் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்க போக்குவரத்தை மதிச்சு கார் ஓட்டுனதுனால போக்குவரத்து காவல்துறை சார்பா உங்களுக்கு நாங்க பத்தாயிரம் ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கிறோம்.
பரவாயில்லையே, பத்தாயிரம் ரூபாயா?
யாரு கொடுக்கறா?
யாரு?
வந்த காவல்துறை ஐயா கார் ஓட்டிட்டு வந்தவருக்கு பத்தாயிரம் ரூபாய் காசை கொடுக்க.
சரி.
இந்த காசை வாங்கிட்டு மூதேவி சும்மா இருக்க வேண்டியதானே.
ஆ
பத்தாயிரம் ரூபாய் காசை பார்த்த உடனே, ஐயா பத்தாயிரம் ரூபாய், ஐயா பத்தாயிரம் ரூபாய், இந்த காசை வச்சு நான் எப்படியாவது லைசன்ஸ் எடுத்துருவேன்னு சொல்ல போலீஸ்காரங்க டென்ஷன் ஆயிட்டாங்க.
முழுசா பார்த்தது இல்லையே நானு. சரி.
அப்பன்னா லைசன்ஸ் இல்லாம இவன் வண்டியை ஓட்டிருக்கான் போல இருக்கு, பத்தாயிரம் ரூபாய் காசு ஓச்சே அப்படின்னு சொல்லி டென்ஷன்ல நிக்கிறாங்க. பக்கத்துல இருந்த பொண்டாட்டி சும்மா இருக்க கூடாது, புருஷனை காப்பாத்துறாங்களா. ஐயா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, என் புருஷன் இப்படித்தான் தண்ணிய போட்டா லூசு மாதிரி பேசுவாருன்னு சொல்ல, மக்காண்டி தண்ணி வேற ஓட்டிருக்கானா, இவன் ரொம்ப நல்லவன் நினைச்சுல பத்தாயிரம் ரூபாய் காசை கொடுத்து விட்டா, காசு ஓச்சே. மேற்கொண்டு டென்ஷன் ஆயிட்டாங்க.
ஆ
இந்த காருக்குள்ள உட்கார்ந்து இருந்தாலும் அம்மா செவுட்டு முண்டை காருக்குள்ளேயே உட்கார வேண்டியதானே, பிள்ளைய காப்பாத்துறாங்களா.
யாரு? ஆமா.
காரை விட்டு வேகமா கீழறங்கி வந்து, இதுக்கு சொன்னேன் திருட்டு வண்டியை எடுத்துட்டு வராதரா எடுத்துட்டு வராதரா. அப்பதான் தெரிஞ்சிச்சு குடும்பமே களவாணி பைய குடும்பம்னு. உள்ள விட்டு லாரம் கட்டினால இருக்கு பத்தாயிரம் போனது போனதுயா. அதனால என்ன பார்த்தா ஐயாக்க யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, தெய்வத்துக்கு பயந்து எல்லாரும் ஒருதாய் பிழையாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த காட்சி உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் சூர்யா.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியில் வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியில வந்து விட்டா சிங்கம். உள்ளதே சொல்வே நல்லதே செய்வே, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியில வந்து விட்டா சிங்கம். முன்னால சீருது மயிலக்காலு, பின்னால பாயுது மச்சக்காலு. முன்னால சீருது மயிலக்காலு, பின்னால பாயுது மச்சக்காலு. அடக்கி ஆளுது முரட்டுக்காலு, முரட்டுக்காலு, முரட்டுக்காலு. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமில்லை, வாழாத வெற்றி வரும். நம்ம நல சேர நம்ம துணையாகும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியில வந்து விட்டா சிங்கம். பிறந்த ஊருக்கு புகழச்சேரி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி. பிறந்த ஊருக்கு புகழச்சேரி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி. நாலு பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாடுவோம் கொண்டாடுவோம். என்ன உழைச்சதுக்கு பொன்னான பலனுக்கு ஊரோட சேர்ந்து வாழுங்க. விளையாடுங்க, உடல் வளமாகுங்க. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காணுவோம் என்னாலுமே.